திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆட்சீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. 343வது திருப்பதிகம் திரு அச்சிறுபாக்கம். திருமுறை 1 77வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் ரொம்ப அற்புதமான பதிகம். என்னங்க இப்படி சொல்றீங்க, எல்லாம் தான் சொல்றீங்க, இந்த பதிகத்தில் அப்படி என்னங்க விசேஷம்னு கேட்டால், ஏன்னா இது பெரிய பதிகம், நிறைய பேர் முழுமையாக கேட்க மாட்டாங்க. அதனால தான் இதனுடைய பதிகத்தினுடைய சான்று, அந்த சாரை முன்னே சொல்லிடுறேன். ஏன்னா 11வது பாடலில் இந்த பதிகத்தில் பார்த்தீங்கன்னா, கை சிறு மரியவன் கழல் அலால் பேணா கருத்துடை ஞான சம்பந்தன தமிழ் கொண்டு. அது என்ன அர்த்தம்? இங்கதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டர் தொகையில இந்த வரியை அப்படியே மனதில் கொண்டுதான் வம்பரா வரி வண்டு மணநார மலரும் மது மலர் நற்கொன்றையான் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய திருவடியை தவிர வேறு யாரையும் கும்பிட மாட்டாரு. யாரு? திருஞான சம்பந்தர். இந்த வரியை அப்படியே எடுத்து நம்முடைய 100 ஆண்டுக்கு அப்புறம் வந்தவங்க இந்த நாயன்மார்கள் திருஞான சம்பந்தர் யாருன்னு அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த 3 வரியிலே இந்த ஆட்சீஸ்வரர் அமைந்திருக்கக்கூடிய அச்சிரப்பாக்கத்து பதிகம் வந்திருக்கு. அச்சிரப்பாக்கம் பதிகம் வந்திருக்குன்னா அது எவ்வளவு பெரிய பெருமையான பதிகம்னு பாருங்க. ஆக இந்த பதிகத்தை நாம தெரிஞ்சிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு ரகசியம் இது. மேலும் உமையாட்சீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவாலயமும் ஆட்சீஸ்வரர் சிவாலயம் சேர்ந்தது அந்த அச்சிரப்பாக்கம். நம்ம சென்னையில இருந்து போகாத அந்த அச்சிரப்பாக்கம் வழியாக தான் நம்ம மதுரை, திருச்சி, திண்டிவனம், விழுப்புரம் எல்லா ஊரும் போயாகணும். அந்த அச்சிரப்பாக்கத்தை இடது பக்கமாக திரும்பணும்னா ஒரு 1 கிலோமீட்டரில் அற்புதமான பதி, சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற அற்புதமான பதி. சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. இந்த ஆட்சீஸ்வரர் எப்படி இருப்பார் அப்படின்னு ஒரு பார்த்தோம்னு சொன்னால், இவர் மாதிரியே அப்படியே அச்சசலா திரு அஞ்சை களத்து அப்பரும் இவரும் ஒன்று போல இருப்பாங்க. சாமி நான் 2 பேரையுமே பார்க்கலையே சாமி, நான் 2 பேரையும் உடனே பார்த்துருங்க. ஏன்னா சுயம்பு மூர்த்தி. அச்சிரப்பாக்கம் ரொம்ப எளிமையாக பார்க்கலாம். ஏன்னா திரு அஞ்சைக்களமாவது கேரளாவில் இருக்குது. ஆனால் 2 பேரும் ஒன்று போல இருப்பாங்க. ஒரு 1.5 அடி உயரம். சுவாமிக்கு அபிஷேகம் ஆகிட்டு இருக்கு. முத முதல்ல போகும்போது, அப்படின்னு சொல்றது ஒரு 20 ஆண்டுக்கு முன்னால், 20-25 வருஷத்துக்கு முன்னால் முத முதல்ல போகும்போது சுவாமி அந்த திரைச்சீலை போட்டு தான் பண்ணாங்க.
அப்போ சாமி உன்னை நான் அப்படியே நிஜ ஸ்வரூபத்தை நான் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அந்த சிவாச்சாரியார் வந்து தண்ணீர் எல்லாத்தையும் விளக்குறாரு. அப்படி விளக்கும்போது அந்த விளக்கமாறு அப்படியே மெதுவாக ஸ்க்ரீனில் பட்டு அப்படியே விலகி சாமி காட்சி கொடுத்தார். அப்போதான் பெருமான் நம்ம உள்ளத்தில் நம்முடைய ஏக்கத்தையும் உடனே நிறைவேற்றிட்டாரு. அப்படிலாம் ஒரு ஆனந்தம் பட்ட ஒரு அற்புதமான ஆட்சீஸ்வர பெருமான். கட்டாயமாக பாருங்க. திருச்சிற்றம்பலம். பொன் திரண்டன்ன புரிசடை புரள பொருகடல் பவளமுடு அழல் நிறம் புரைய. அவரும் தீவண்ணன்னு, அவருடைய திருச்சடையும் சிவந்த சடை, செஞ்சடை வேதியன் அப்படிப்பட்டவர். குன்று இரண்டன்ன தோல் உடை, அப்படியே தோள்கள் வந்து ரெண்டு மலை போல இருக்கும். அகலம்னா மார்பு, அதிலே குழாய வெண்ணூல் ஒரு கொழு பொடி அணிவார். நல்ல முப்பொறி நூல், 9 பெரி போட்ட நூலும் திருநீரும் அணிந்திருப்பார். மின் திரண்டன்ன நுண்ணிடை அறிவை மெல்லியலாலை, அந்த மின்னல் ஒளி எப்படி இருக்கோ அது போன்ற சிறிய இடையுடைய உமையை ஒரு பாகமாக வைத்து அன்று இரண்டுருவமாய எம் அடிகள் அச்சிறுப்பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. அந்த ஆட்கொள்ளுதல் தான் ஆட்சி செய்தல் என்று. உயிர்கள் மீது உடைய பேரன்பினாலே அவை தன்மையப்படுத்தக்கூடிய செயல்தான் ஆட்சி செய்தல். அச்சிரப்பாகத்து ஆட்சீஸ்வர பெருமான். அன்றிரண்டு உருவம்னா அர்த்தநாரியாக இருந்து நம்மை காக்கும் பெருமான். தேனினும் இனியர். ஏன்னா நமக்கு தெரிஞ்சது தேன் தான். தேன் இனிப்பா இருக்கும். அப்படி ஆனால் தேனை விட இனியவர். பால் அன நீற்றர், நல்லா பால் போன்ற திருநீர் பூசியிருப்பார். தீங்கு கரும்பு அணையர், தீங்கரும்பு நல்லா இனிக்கக்கூடிய கரும்பு போன்றவர். தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான். தம் திருவடி தொழுவார் ஊன் நயந்து உருக. பெருமானே உன் திருவடி நினைந்து வழிபடுபவருக்கு அந்த ஊடெல்லாம் உருகும்படியா, ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஊனு அப்படியே ஊட மெய்யெல்லாம் இலகும்படியாக வழிபடுவர். உவைகள் தருவார். ஒரே மகிழ்ச்சியாக உள்ளத்துல பெருமகிழ்ச்சியை தருவாராம். உச்சி மேல் உரைபவர். உண்மையிலே பெருமானுடைய அன்பை பெறணுங்கிறது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் இன்னைக்கு ஒரு சந்தோஷமா இருப்போம். எந்த விதமான இது வந்தாலும் போடா அப்படி சொல்லிட்டு ஒரு ஆனந்தமா அப்படி இருக்கு. அந்த ஆனந்தம் இருந்தால்தான் நம்ம அவரை சிந்திச்சிருக்கோம்னே அர்த்தம். இல்லைன்னா இல்லை. அந்த உவகைகள் வரணும். உவகைன்னா மகிழ்ச்சி. உச்சி மேல் உறைவார். இந்த பிரம்மசாந்த பெருவழி, அந்த அந்த மெய்ப்பொருள், சகசிரதளம், இதெல்லாம் சொல்ல அங்கே உறைந்திருக்கார். ஒன்றலாது ஊரார் வானகம் இறந்து வையகம் வணங்க வயங்கொள நிற்பதோர் வடிவினர். அதென்ன ஒன்று அலாது ஊரார்னா ஆனேர் ஏறி அமர்நாடாளாது ஆரூர் ஆண்டு இணையிரமானே.
ஐராவணம் ஏறாது, அதாவது ஐராவதம் பெருமானுக்குன்னா இருக்கு, ஆனால் அவர் பசுமேல் தான் ஏறும். ஏன்னா அது உயிர் நன்மை இருக்கணும், அதான் காட்டுறாங்க தத்துவமாக. அதான் ஆனேர் ஏறி, அதான் ஒன்றலாது ஊரார், நந்தியம் பெருமான் தவிர வேறு மேலே ஏறி வரமாட்டார். வானகம் இறந்து, அது வானகமெல்லாம் கடந்து வையகம் வணங்க, இந்த பூமியில் இருக்கவங்கெல்லாம் வணங்கும்படியாக வயம் கொல நிற்பதோர் அப்படியே தன்னுடைய உள்ளத்திலே ஒவ்வொரு உயிருக்கும் அந்த லயம் ஈர்த்து ஆட்கொள்ளக்கூடிய பெருமான். ஆணையின் உரிவை போர்த்த எம் அடிகள், ஆணை உரி போர்த்து கொண்ட தலைவர் அச்சிரப்பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. கார் இருள் உருவ மால் வரை புரைய களிற்றினது உரிவை கொண்டு, நல்ல யானையின் தோலை மூடி அறிவை மேல் ஓடி, நல்ல அந்த அம்மா உமையே பயமாக இருக்கும் அவங்களுக்கு இந்த யானையெல்லாம் உரிக்கும் போது அப்படி ஒரு பாகமாக வைத்திருந்து நீர் ஒரு மகளை நிமிர்ச்சடை தாங்கி கங்கையை திருச்சடையில வைத்து நீர் அணிந்து ஏறுகந்து ஏறிய நிமலர் விமலன் அமலன் மும்மலம் இல்லாதவர் காலை மீது ஏறி வருகிறார் திருநீர் பூசி. பேரருளாளர், அவர் பேரே அருளாளர், பேரருளாளர், எல்லாத்துக்கும் அருளுக்கெல்லாம் அருளாக இருக்கக்கூடிய பெருமான், அருள் கொடுக்கும் நாதன். பிறவியில் சேரார், பிறப்பிலி இறப்பிலி பிறப்பே இல்லாதவர். பிணி இலர், ஒரு நாளும் நோய் இல்லை பிறவி இல்லை அப்படி இருக்கக்கூடியவர். கேடிலர், தீதே இல்லாதவர் சாமி. இப்போ எல்லா தெய்வத்துக்கும் இல்லாத ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம், குல தெய்வம், திருமால், எல்லா தெய்வங்களும் என்ன பண்ணால் டூ ஈவில்ஸ் ரெண்டு இருக்கும். அது என்னன்னா, அந்த செயலை ஒழுங்காக கடைபிடிக்கும் போது சிறந்த ஒரு நன்மை செய்யும். அதில் தவறோ அல்லது அதில் ஏதாவது தீங்கு நடந்ததுன்னு சொன்னால் அதுக்கு தண்டனை கொடுத்துரும். இது அதனுடைய அந்த தெய்வங்களுக்கான வலிமை. அதனால தான் ரொம்ப. ஆனால் சிவபெருமான்கிட்ட வந்து ஒரே ஒருத்தர்கிட்ட மட்டும்தாங்க நன்றுடையான் தீதில்லாதான். எல்லாருக்குமே இரவு பகல் ரெண்டு ரெண்டு இருக்கும், ரெண்டு ரெண்டு பக்கம் இருக்கும். நம்ம அப்பாவுக்கும் ஒரே ஒரு பக்கம்தான், அதுதான் யாராலுமே இருக்க முடியாது. இரவு பகல் எல்லாமே ஒன்றானவன், அந்த ஒரே தன்மை உடையவன் சிவபெருமான், ஆட்கொள்ளும் தன்மை. அவரிடத்துல கும்பிடாதவன் கும்பிடாதவங்க என்னென்ன பண்றா எல்லாத்துக்கும் கருணை, எல்லாத்துக்கும் பொறுமை, எல்லாத்துக்கும் தியாகம். தியாகத்துக்கே ராசா சிவபெருமான். அந்த மாதிரி ஒரு தெய்வம் பேரண்டத்திலையும் இல்லையே, எங்கும் காண முடியாது நம்ம பண்ண மாதிரி. அதுதான் விஷயம்.
தான் பேரருளாளர் பிறவியில் சேரார் பிணியிலர் கேடிலர் பேய்கணம் சூழ ஆரிருள் மாலையாடும் எம் அடிகள் அச்சிரப்பாக்கம். அது என்ன ஆரிருள் மாலைன்னா உமை வந்து கருப்பு, அந்த உமையோடு கூடி ஆடக்கூடியது பேய்கணங்கள்லாம் சூட சுவாமி ஆடுவாராம். அப்படிப்பட்ட தலைவன் அச்சிரப்பாக்கம் போது ஆட்சி கொண்டாரே. மை மலர் கோதை மார்பினர், அந்த கோலை மலர்களை எல்லாம் சூடியிருப்பார். நீல மலர், அந்த மை மலர்னா நீலோத்பவ மலர்களும் கோலைகளும் மார்பிலை சூடி மலை மகள் அவளோடு மருவினார் எனவும், எனவும் எனவும்னா அப்படிப்பட்ட தன்மையுடையவர், அப்படிப்பட்டவர், அப்படி மலைமகள் அவளோடும் மருவினார் உமையோடு கூடி செம்மலர் பிறையும் சிறையணி புனலும் கங்கையும் நல்ல செம்மலர் சிவந்த மலர்களையும் அணிச்சக்கூடிய அப்படி சிவந்த மலர் போன்ற நிலவையும் அந்த கங்கையும் சென்னி மேல் உடையர் எம் சென்னி மேல் உறைவார். அப்படிப்பட்ட சென்னி மேல வச்சிருக்கிற பெருமான் என்னுடைய தலைமேலே. அதான் துவாரசாந்த பெருவெளி, சுத்தவெளி, பரவெளி, மெய்ப்பொருள் இவ்வளவும் சொல்லலாம். சென்னி மேல் உறைவார். அவன் திருவடியை எடுத்து நம்ம தலைமையில வச்சுக்கிறோம். அதான் அங்க இருக்கக்கூடிய ரகசியம். தம்மலர் அடி ஒன்று அடியவர் பரவ, அப்படிப்பட்ட மலர் போன்ற திருவடியை அடியவர்களெல்லாம் நினைந்து வழிபட தமிழ் சொல்லும் வட சொல்லும் தாழ் நிழல் சேர, பெருமானுடைய திருவடியிலே பாட. எது தமிழும் வட சொல்லும், தமிழும் வட சொல்லும்னு இந்த பிரிவே வரக்கூடாதுன்னு தான் அப்பர் பெருமான், ஞானசம்பந்த பெருமான் அவரவர் மொழி அவரவருக்கு உயர்ந்தது, அவரவருக்கு தெரிந்த வகையிலே அவரவர் இறைவனை துதி செய்கிறாங்க, அவ்வளவு. இதுல வந்து உயர்வு தாழ்வுன்னு நம்ம கருத வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால அவருக்கு பிடிச்சிருக்குங்க, அவங்க வழிபடுறாங்க. அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் வழிபடுறோம். அந்த மாதிரி சொல்லுமே தவிர உந்து மட்டும் எனது பெருசுன்னு பேசணும் அது பெருமானுக்கே பிடிக்காது. அதுதான் ஆரியன் காண்க தமிழன் காண்க நம்முடைய அப்பர் பாடினது மாதிரிலாம் இருக்கு, நிறைய இருக்கு. அம்மலர் கொன்றை அணிந்த தமிழ்ல தான் பாடணும் அப்படின்னு சொன்னா சலம் பூவோடு தூபம் மறந்தறியன்னு அப்படி சொன்னா சலம்ங்கிறது வட சொல்லு. அப்ப அந்த இடத்துல நீரும் தூபமும் தூபமும் அதுவும் தான் நறுமண புகைன்னு சொல்லணும், நீர்னு சொல்லணும். அதனால இதெல்லாம் நம்ம வந்து செய்யுளையே மாற்றி படிக்க முடியுமா? அதனால் நம்ம தமிழ் சமுதாயம் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இரண்டரை கலந்த நிலையிலே இருக்கிறதுக்கு காரணம் என்னங்கிறது ஆய்வதை விட இனிமேல் நட்போடு இருக்கணுங்கிறது தான் ஒரு சிறந்த வழி. அம்மலர் கொன்றை அணிந்த எம் அடிகள் அச்சிரப்பாக்கம் ஆட்சி கொண்டாரே. விண்ணுலாம் மதியம் சூடினார் எனவும், விண்ணில் இருக்கக்கூடிய நிலவை சூடினார். விரிசடை உள்ளது வெள்ள நீர் எனவும் திருச்சடையில கங்கையும், பண்ணுலாம் மறைகள் பாடினார் வேத மொழியர் எனவும் பண்ணோடு பல புகழ் அல்லது பழியிலர் எனவும். பல புகழ் தான் அவருக்கு எப்பயுமே பெருமை தான் இருக்கும். ஒரு நாளும் அவனை கும்பிட்டவனுக்கு பழியே வராது, அவரும் பழி இல்லாதவர். எண்ணல் ஆகாத இமையவர், கணக்கே இல்லாத இமையவர்கள் நாளும் ஏத்த அப்படிப்பட்ட எண்ணலாகாதன யாரும் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இறைவனை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பொருள். அரவங்களோடு எழில் பெற நின்ற அண்ணல், அப்படிப்பட்ட பாத சிலம்பொலி காட்டி அருள் செய்த பெருமான், பாம்பினோடு இருந்து அருள் செய்த பெருமான், அப்படிப்பட்ட தலைவன் ஆண் ஊர்தி ஏறும் எம் அடிகள் அச்சிரப்பாக்கம் ஆட்சி. ஆண்னா இரண்டு சொல்லின்னு போட்டால் பசுவை குறிக்கும். பசுக்காளை மீது வரக்கூடிய பெருமான் அச்சிரப்பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. நீடு இருஞ்சடை மேல் இளம் பிறை துளங்க நிலவு சடையில் வைத்து நிழல் திகழ் மழுவோடு நீரு மெய் பூசி, ஒளி பொருந்திய கையிலே மழு வைத்திருக்கிற பெருமான் திருநீர் பூசி மேனியில் தோடு ஒரு காதினில் பெய்து, ஒரு காதிலே தோடு ஒரு காதிலே அந்த சங்கவன் குலை அணிந்து வெய்தாய சுடலையில் ஆடுவார். அப்படியே சுடலை எரியக்கூடிய பிணக்கூடிய சுடுகாட்டில் ஆடுவார். தோல் உடையாக புலித்தோல் அறக்கசைத்து காடு அரங்காக சுடுகாடே அரங்காக கங்குலும் பகலும் கழுதொடு பாரிடம் கைதொழுது ஏத்த ஆடரவ ஆட ஆடும் எம் அடிகள் அச்சிரப்பாக்கம் அதை ஆட்சி கொண்டார். எப்படி காரைக்காலமையார் படிக்கிற மாதிரியே இருக்கு. இரவும் பகலும் பேய் கழுதுனா பேயோடையும் பூதம் பூதத்தோடையும் அவங்க எல்லாம் சேர்ந்து கைதொழும்படியாக ஆடக்கூடிய அரவ ஆட பாம்பு ஆடக்கூடிய பாம்பை எடுத்து அவர் ஆடக்கூடிய பெருமான் அச்சிரப்பாக்கம் ஆட்சி கொண்டாரு. ஏறு ஒன்று ஏறி நீரு மெய் பூசி, களைப்பெண் மேலே ஒன்று ஏறி திருநீர் பூசி இளங்கிளை அறிவையோடு ஒருங்குடனாகி. அதை இப்ப பாருங்க, அம்பாள் பேரு இளங்கிளை நாயகின்னு இருக்கும். அது என்னன்னா கிளை அதுன்றது கிளியை குறிக்கும். இளங்கிளைன்னா அந்த இளமை. அது என்ன இளங்கிளைன்னு சொல்ற இந்த இடத்துல ஒரு அருமையான தத்துவம் இருக்கு. நிறைய இருக்குங்க, லட்சக்கணக்கில் இருக்கு. அதெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை எண்ணணும்னு சொன்னோம்னா இந்த ஒரு பதிகத்திலே நம்முடைய வாழ்க்கையே அவ்வளோ அவ்வளோ இருக்கு. அது என்ன கிளை கிளின்னு சொல்ல இளங்கிளைன்னா சிறு வயதிலேயே அந்த குஞ்சிலேயே அந்த கிளியை நம்ம பயிற்சி படுத்தினாதான் அது பேசும், இல்லைன்னா பேசாது. அது என்னத்துக்கு உமையை போய் அந்த இளங்கிளைங்களை கொண்டு போய் சேர்க்கிறாங்க? அறிவித்தால் அறியும் உயிர். இங்கதான் இருக்கும். தானே அறியும் அறிவுடையது இறை. அறிவித்தால் அறியும், சொன்னதை சொல்லும் கிளிப்புள்ள. அப்ப அது உயிர். இங்குதாங்க ரகசியம். எவரேனும் தாமாக எல்லாம் உயிர். அது பேருயிராக இருக்கலாமே அல்லவே, அல்ல இறையாவலா ஆகவே முடியாது. இறைவன் என்பவன் ஒருவன் என்னும் ஒருவன். அவன் ஏகனாயிருந்து அநேகனாயிருந்து எல்லாமாக தன்மையப்படுத்தக்கூடிய தலைவன் சிவபெருமான் தான். இந்த இடத்துல ரொம்ப அருமையா புரியணும். இந்த உயிர் தான் ஒரு நிலையிலே பெருமானுடைய திருவடியை சிவமாம் தன்மை பெறுதே அன்றி சிவமாகுதல் அல்ல. இதான் சைவ சித்தாந்தம்.
அதான் சொல்ல இளங்கிளை அருவியோடு ஒருங்குடனாகி கூறும் ஒன்று அருளி, அவர்தான் அருள்றார் ஒரு கூறாக. பெருமையினால் எம்மை பெற்றார், பேணுதலால் எம்மை பெற்றார், பெருமையில் எம்மை ஒப்பார். இதுதான் இதுக்கு அர்த்தம். கொன்றை அமர்த்தாரும் கொன்றை நல்ல மாலையும், குளிரிள மதியம் நல்ல குளிர்ந்த இள நிலவையும், கூவிள மலரும் வில்வ மலரும், நாரும் மல்லிகையும் நல்ல மனம் பொருந்திய மல்லிகை, எருக்கு வெள்ளெருக்கோடும் முறுக்கு. இந்த முறுக்குன்றது ஒன்றும் இல்லை, காக்கா பூ தான், முள்முறுக்குன்னு சொல்லுவாங்க. காக்கா பூ அந்த கோடை காலத்தில் ஒரு அருமையாக நிறைய செவ செவேலும் பூத்து கிடக்கும், அதுதான் முறுக்கு. மகிழம்பூ மலங்கும் அந்த இலைகளும் இள வன்னியும் இந்த வன்னி இலையும் இவை நலம் பகர அப்படியே மனம் பரப்புதான் இவையெல்லாம் பெருமானுடைய திருவடியிலே. ஆறும் ஓர் சடைமேல் அணிந்த எம் அடிகள் ஆறு சேர் செஞ்சடை வேதியன் கங்கையை வைத்திருக்கூடிய திருச்சடை உடைய பெருமான் அச்சிரப்பாக்கம் ஆட்சி கொண்டாரே. ஏன் வேகமாக சொல்றோம்னா அது 26 நிமிஷம் 25 நிமிஷம் போச்சுன்னா அதை வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாது, அது திரும்ப சுருக்கம் பண்ணி அனுப்பணும். அதனால்தான் வேகம் கெடுத்தாண்ட வேதனை இப்போ வேகம் கொடுத்தான்றார். கச்சும் ஓர் ஒள் வாளும் கட்டிய உடைய நல்ல உரையும் அதில் வாளும் வைத்திரு. இது ஒரு தத்துவம் இருக்குங்க, அதை நம்ம ஆய்வு செய்யுங்க தயவு செய்து. கதிர் முடி சுடர் விட கவரியும் குடையும் பிச்சமும் பிறவும். இந்த பிச்சமுங்கிறது திருச்சடை, அதாவது ஆண்கள் வைத்திருக்கக்கூடிய சடையை தான் பிச்சம்னு சொல்லுவாங்க. அந்த கவரி குடை இதெல்லாம் பெருமான் வச்சிருக்கக்கூடிய ஒளி பொருந்திய அந்த முடி, அதில் இருக்கக்கூடிய திருச்சடை. அப்படிப்பட்ட பிறவும் பெண்ணணங்கு ஆய பிறை நுதலார், உமையோடு கூடி பிறை நுதலிலே நெற்றியிலே அப்படி வச்சிருக்கக்கூடிய பெருமான் தம்மை பெரியவர் பேண பெருமையுடையவர் என்று வழிபட பச்சமும் வலியும் கருதிய அரக்கன், ஒப்புமையில்லாத வலிமை உடையவன் தன்னையும் நினைச்சுக்கிட்டான். அப்படிப்பட்ட அரக்கன் யார்? அவன் பருவரை எடுத்த தின் தோள்களை அடர்வித்து அச்சமும் அருளும் கொடுத்தையும் அடிகள் அச்சிரப்பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. முதல்ல அச்சம், அப்புறம் அருள். அச்சம்ங்கிறது பயம்ங்கிறது ஒரு உயிர்க்கக்கூடிய ஆரம்ப நிலை, ஆனந்தம்ங்கிறது முடிந்த முடிவு. நோற்றலரானும் வேட்டலராயனும் நுகர் புகர் சாந்த முடி ஏந்திய, அதனால் தவம் செய்யாதனாலும் பரவாயில்லப்பா, அப்படியே ஒன்றையே நினைச்சிட்டு பெருமானே நினைக்கிறது, அதை அப்படியே நோக்குதல். நோற்றலாலும் தவம் செய்யலனாலும். வேட்டலான இரண்டு பொருள் இருக்கு. ஒன்று வேட்கைங்கிறது வந்து அன்பு செலுத்துறது, இன்னொன்று வேட்டவி ஒன்றும் விரிசடை நந்திக்குன்னா யாகம் செய்வது.
அப்படியெல்லாம் செய்யலைனாலும் நுகர்புகர் சாந்தமுடி ஏந்திய மாலை கூற்றலரேனும் இன்னவாறு என்றும் எய்தலாகாதோர் இயல்பினையுடையவர். இதான் ரொம்ப அற்புதங்க. இந்த நுகர்தல் எதுவுமே இல்லையே சாமி. நுகர்புகர் சாந்தமுடி ஏந்திய மாலை கூற்றலரேனும் இன்னவாறு என்றும், அதெல்லாம் வழிபாடு செய்யலையே சாமி அப்படின்னா எப்படிப்பா அவரை அடையிறது, இப்படி அடையலாம் அப்படின்னு கூட இயலாதவரா அவர். இன்னவாறு என்றும் எய்தலாகாதுன்னா, இப்ப உதாரணத்துக்கு கண்ணப்ப நாயனார மாதிரி ஒருத்தர் கண்ணை பிடுங்கி வச்சிட்டாரு. எல்லப்பன்னு ஒருத்தர் கர்நாடகாவில், அவர் ஒரு போலீஸ்காரர். இது நான் சொல்றது ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 20 ஆண்டுகள் இருக்கும். ஒரு கண்ணை வச்சுட்டாரு, அவர் ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. ஜெயிலிருந்து வந்தார், திரும்ப இன்னொரு கண்ணை வச்சுட்டாரு. ஆனால் அவர் முக்தி இல்லையே. இது வந்து நான் பெருமையாக என் குருநாதர்கிட்ட சொன்னேன், சுந்தரமூர்த்தி ஐயா, கு சுந்தரமூர்த்தி ஐயா. என் குருநாதர் சொன்னார், சிவலிங்க திருமேனியில் அந்த குருதி வந்ததா, ரத்தம் வந்ததான்னு கேட்டார் எல்லப்பம் பண்ணும்போது. அவ்வளோதான் நான் முடிஞ்சேன் நான். அப்போ கண்ணப்ப நாயனாருடைய செயல் எதன் பொருட்டுன்னு சொன்னால், அவன் அருளும் பொருட்டு சுவாமி திருமேனியிலேருந்து வந்த குருதி. அப்போ அவர் ரெடி ஆயிட்டாருன்னு சாமியுடைய ஜட்ஜ்மெண்ட். நம்மளா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ அதிபத்த நாயனார் ஒரு மீனை பிடிச்சி விட்டாருன்னா டெய்லி போட்டை போய் இன்னிலேருந்து அதல்ல. காப்பி முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது பெருமான் திருவள்ளாடு. அந்தந்த உயிர் தன்னுடைய வினைக்கேற்றபடியும் தன்னுடைய வாழ்வியல் கேற்றபடியும் தன்னுடைய அறிவுக்கேற்றினபடியும் அப்படியே பெருமானிடத்தில் அணைந்து கூடுதல் தான். இது வந்து அந்த தத்துவத்தை எடுத்துக்கமே தவிர அந்த சம்பவத்தையே நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து அதன்படி நடக்கிறோங்கிறது ஈயடிச்சாங்காப்பிங்கிறது அங்கே போகவே போகாது. அவரவர் விதிப்படி அவரவர் வாழ்க்கை அந்த அப்படியே அந்த இறைவனோடு கூடிய நிலையில அந்தந்த உயிர் தெளிவு பெறுறது தான். நமக்கு என்ன உள்ள உணர்த்துறாரோ அதை வழி நம்ம நடக்கிறது, அதுதான் சிறப்பு. தோற்றலார் மாலும் நான்முகமுடைய தோன்றல் அடியோடு முடி உற தங்கள் ஆற்றலால் காணார். தங்கள் ஆற்றலால் காணார்னு அருமையா பாருங்க. தங்களுக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்குன்னு எப்ப நினைச்சிட்டோமோ அப்ப அவரை பார்க்க முடியாது. தோற்றலார்னு அந்த பிறப்பு உடைய திருமாலும் தோற்றமுடையவர் நான் உடைய அவங்கெல்லாம் பிறந்து பிறந்து வரக்கூடிய பெருமான திருவடி அடைந்தவருக்கு தான் எந்த போஸ்டிங் இல்லை. ஏன்னா எல்லா போஸ்டிங்கோட பெரிய போஸ்டிங் திருவடி. வாது செய் சமனும், எப்ப பாரு வாது செய்ததில்லை கெட்டிக்காரங்க அவங்க. ஏன்னா அப்பதான் எல்லாத்தையும் கீழ்மைப்படுத்தி தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறது. சாக்கிய பேய்கள் பௌத்தர் நல்வினை நீக்கிய வல்வினையாளர், நல்ல வினைக்கு போக மாட்டாத வல்வினையாளர்கள் ஓதியும் கேட்டும் உணர்வினை இல்லாதார். அதை பற்றி ஒரு ஒன்று படிக்கணும் இல்லை கேட்கணும், எதுவுமே செய்யலையே. அப்படிப்பட்ட அவங்க உணர்வினை இல்லாதார் உள்கள் ஆகாததொரு இயல்பினை உடையார். அவங்கெல்லாம் நினைச்சே கூட பார்க்க முடியாத தன்மையுடைய சிவபெருமான்.
உணர்வு எப்படி ஓதியும் கேட்கலாம், எப்படி உணர்வு ஏற்பட முடியும்? அவ்வளவுதான். வேதமும் வேத நெறிகளுமாகி விமல வேடத்தொடு கமல மா மதி போல், அப்படியே தாமரை மடிய போல அப்படிப்பட்ட விமல வேடம்னா மலம் நீங்கிய விமலன் வேடம், அமரனுடைய வேடம். ஆதியும் ஈருமாய எம் அடிகள், ஆதி அந்தம் நமக்கெல்லாம் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமான் ரொம்ப அழகிய தாமரை மலர் போல விரிந்த மலர் போன்ற நிலவை திருச்சடையில் வைத்திருக்கிற பெருமான் அச்சிரப்பாக்கம் அது ஆட்சி கொண்டாரே. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. மை செறி குவளை தவளை வாய் நிறைய, அப்படி குவளையில தேன் வடிஞ்சு தவளை வாயெல்லாம் தேனான்னு நிறைஞ்சு போச்சான். அது எப்படிங்க அந்த கரிய நிற செறி குவளை, அப்படிப்பட்ட மலர். மதுமலர் பொய்கையில் புதுமலர் கிளிய பச்சிரவு எரிவயல் வெறிகமல் காளி. புதிய மலர்கள். அந்த என்ன ஆகுமா, இந்த வயல்வெளியில அப்படியே ஒன்றோடு ஒன்று இந்த மலர்கள் இந்த குளங்களில புது மலர்கள் எல்லாம் இருக்குமா. அதுல இந்த புது மலர்கள்லாம் தானா வந்து வெடிச்சு அப்படியே வெறி மனத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இடம்தான் இந்த சீர்காழி. பதியவர், அந்த சீர்காழியில பதியில் இருக்கக்கூடிய அதிபதி, எல்லாத்துக்கும் மேல அதிகாரி கவுணியர் பெருமான், கவுணியர் குலத்திலே தோன்றிய தலைவன். கை சிறு மரியவன் கழல் அலால் பேணா. அவன் யாருன்னா கையில ஒரு சிறிய மான் குட்டி வச்சிருக்கிறாரு, அவன் சிவபெருமானுடைய திருவடி தவிர வேற யாரையும் கும்பிட மாட்டான். கருத்துடை ஞான சம்பந்தன், இதே வாழ்க்கையின் கருத்தாக வாழ்ந்த ஞான சம்பந்தன். அப்படிப்பட்ட தமிழ் கொண்டு, இப்படிப்பட்ட தமிழை கொண்டு அச்சிரப்பாக்கத்து அடிகளை ஏத்தும் அன்புடை அடியவர். பா, எங்க அப்பன் அச்சிரப்பாக்கத்து ஆட்சீஸ்வரர் பெருமானை ஏத்தி வழிபடக்கூடிய அன்புடைய அடியவர்கள் அருவினை இலரை. எவ்வளவு பெரிய கொடுமையான வினை இருந்தாலும் அந்த வினை நீங்கி போயிடுவாங்கன்னு சொல்லி ரொம்ப அற்புதமான பதிகம். அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருத்தொண்டர் புராணத்தை அதற்கு சான்றாக விளங்கிய இந்த பதிகத்தை போற்றி மகிழ்ந்து பாடி வணங்கி துதிப்போம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.